ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி பார்த்தீங்கன்னா ஜேசிபி உலகம் சேனலில் வந்து ஒரு JCB 3DX பொக்லைன் சேலுக்கு வந்துருக்குதுங்க. அதனுடைய ஃபுல் டீட்டெயில் தான் நம்ம இன்னைக்கு வீடியோவில் பார்க்க போகிறோம். ஜேசிபி உலகம் சேனலை வந்து இன்னைக்கு தான் முதன்முறையாக பார்க்குறீங்க அப்படின்னா நேயர்கள் அனைவருமே மறக்காமல் ஜேசிபி உலகம் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. கூடவே அந்த பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணி ஆளுங்கிற ஆப்ஷனுக்கு செட் பண்ணி விட்டுருங்க. அப்போ தான் ஜேசிபி உலகம் வீடியோஸும் அதனுடைய அப்டேட்ஸும் ரெகுலரைஸாக நீங்கள் தெரிஞ்சுக்க முடியுங்க. அப்டேட்ஸும் நோட்டிஃபிகேஷன் வந்துகிட்டே இருக்குங்க. உங்களிடம் ஏதாவது ஜேசிபி வண்டி, ஹைட்ரா வெஹிக்கிள் வண்டி சேலுக்கு இருந்தாலோ வாண்டட் இருந்தாலோ மறக்காமல் நம்ம சேனலை ஃபாலோ பண்ணுங்கள், அப்ரோச்சும் பண்ணுங்கள். இந்த பொக்லைன் வண்டி மாடல் ஆஃப் the year அப்படின்னு பார்த்தீங்கன்னா 2012 மாடலுங்க. லேட்டஸ்ட் கேபின் வண்டிங்க. ஒரிஜினல் டிஎன் ரிஜிஸ்ட்ரேஷன் நம்பர் கொண்ட வண்டிங்க. இன்சூரன்ஸு, டேக்ஸி எல்லாமே புக் நடப்புகள் கரண்ட்டில் வச்சிருக்காங்க. இந்த பொக்லைன் வண்டியுடைய கண்டிஷன் பார்க்கும்போது எல்லாமே வெல் மெயின்டெனன்ஸில் வச்சிருக்காங்க. இந்த பொக்லைன் வண்டி பார்க்க வேண்டிய இடம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நாமக்கல் மாவட்டத்தில் நாமக்கல் அருகில் தான் ஒரு பொக்லின் காரட்டை இருக்குதுங்க. பின்னு புஸ்ஸு எல்லாமே முன்னாடி பின்னாடி எல்லாமே புதுசாக அடிச்சிட்டாங்க. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா டோப் லைட்டு, வால் பிளாக்கு எல்லாமே குட் கண்டிஷனுங்க. முன்னாடி பின்னாடி பூம் ஸ்டிக்கெல்லாம் வெள்ளு கிராக் எல்லாமே நல்ல கண்டிஷனில் இருக்குதுங்க. வண்டி தேவை இருப்பவர்கள் நீங்கள் நேரில் போய் ட்ரையல் பார்த்துட்டு வேலை பேசி எடுத்துக்கலாம். இந்த பொக்லின் வண்டி கேட்கக்கூடிய விலை அப்படின்னு பார்த்தீங்கன்னா டிஸ்கிரிப்ஷனில் இருக்கிற நம்பருக்கு தொடர்பு கொண்டு நீங்கள் தகவல் தெரிஞ்சுட்டு இந்த பொக்லின் வண்டி வாங்கி உபயோகப்படுத்திக்கலாங்க. Engine oil, gear oil, ground oil எல்லாமே பக்காவான கண்டிஷனில் மெயின்டைன் பண்ணி வச்சிருக்காங்க. இந்த பொக்லின் வண்டியில் தற்போதைக்கு எந்த செலவுமே கிடையாதுங்க. தேவை இருப்பவர்கள் இந்த JCB 3DX பொக்லின் வண்டி வாங்கி நீங்கள் பயன்படுத்திக்கலாம். Thank you friends.